வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். இன்றைக்கி nine September two thousand twenty five நம்மளுடைய புதிய துணை ஜனாதிபதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
Shri Buchi Reddy Sudarshan Reddy has secured three hundred first preference votes and Shri C P Radhakrishnan has secured four fifty-two first preference votes. For the Vice Presidential Election twenty twenty-five, hereby declare that Shri C P Radhakrishnan has been duly elected to the office of Vice President of India.
C P Radhakrishnan அவர்கள் வந்து ஒரு ஸ்டன்னிங் விக்ட்ரின்னு சொல்லி சொல்லலாம். பெரிய ஒரு கேப்போட வின் பண்ணியிருக்காரு. மொத்தம் முந்நூறு பேர் வந்து ஆப்போசிஷன் பார்ட்டியோட கேண்டிடேட், அதாவது வந்து சுதர்ஷன் ரெட்டி அவர்கள், முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அவருக்கு வந்து முந்நூறு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. CP Radhakrishnan அவர்களுக்கு வந்து நானூற்றம்பத்தி ரெண்டு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பத்தி ரெண்டு கேப் இருக்குது. த்ரீ செவன்ட்டி செவன் இருந்தாலே போதும், ஃபோர் ஃபிஃப்டி டூ எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருபது பேர் கிராஸ் ஓட்டிங் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க கணக்கெல்லாம் போட்டு பார்க்குறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து யார் யார் போட்டாங்கன்னு தெரியாது. பட் ஸ்டில் இவங்க கணக்குப்படி முந்நூற்றி பத்தொம்போது வந்திருக்கணும் யாருக்குன்னு சொன்னால் இண்டி பிளாக், அதாவது ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்க்கு. ஆனால் முந்நூறு தான் வந்திருக்குது. இங்கே வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஒரு டுவெண்ட்டி பத்தொம்போது நம்பர் எக்ஸாக்டாக சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு ஓபிசி கேண்டிடேட் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது செலக்ட் ஆயிருக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த நியூஸ் நம்ம சேனல் மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம CP Radhakrishnan அவர்களுடைய ஒரு மினி பயோகிராஃபி என்ன பண்ணார் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஒரு ரீவிசிட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட ஐடியா. ஸோ அவரை பற்றி படிக்கும்போது அவர் பிறந்தது வந்து திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, பதினாறு வயசுலேயே ராஷ்ட்ரிய சுயம் சேவக சங்கத்தில் சேர்ந்திருக்கிறார். ஸோ ஆர்எஸ்எஸ்ல. அப்போ அதில் வந்து நம்மளுக்கு என்ன புரியுதுன்னு சொன்னால், ஒரு பால சுயம் சேவக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இளைஞர் காலத்திலேயே வந்து ஒருத்தர் சுயம் சேவக் ஆறாருன்ற பட்சத்தில், இல்லை ஒரு ஐடியாலஜி போகிறாங்கன்ற பட்சத்தில், அது வந்து என்னவா இருக்காதுன்னு சொன்னால் ஒரு பதவிக்காகவோ பொறுப்புக்காகவோ வேறு ஏதாவது ஒரு உள்நோக்கத்தோடையோ லாபத்துக்காக போய் சேர்றது கிடையாது. அவங்க ஜென்யூனாகவே அவங்களுக்கு அந்த ஐடியாலஜி ஈர்க்கப்பட்டு அதில் உள்ள ஒரு பிடிப்போடு தான் போய் சேர்றாங்க பதினாறு வயசுங்க. ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து எழுபத்தி நாலில் வந்து ஜனசங்கத்தை வந்து சேர்றாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் முதல் தடவையாக கோயம்புத்தூர்லேருந்து பாராளுமன்ற உறுப்பினராக செலக்ட் ஆகிறாரு. தொண்ணூற்றி ஒம்போதில் திரும்பவும் பாராளுமன்ற உறுப்பினராக அந்த வாஜ்பாய்ஜி தோக்குறார் இல்லையா, இந்த ஒன் இயரில் இப்போ அந்த டாப்பில் ஆனதுனால அதுக்கு அடுத்த தடவையுமே வந்து அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறார். இன்ஃபேக்ட் முதல் தடவை வந்து ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் எம்பியாக, கோயம்புத்தூரோட எம்பியாக அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு போகிறார். ஸோ இப்போ யோசிச்சு பார்த்தா ஹைன்சைட்டில் இருபத்தி ஆறு வருடத்துக்கு முன்னாடி அவர் எம்பியாக இருந்திருக்கார் தமிழ்நாட்டிலேருந்து பாஜக சார்பாக. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறமா திரும்ப தமிழ்நாட்டில் வந்து எம்பி இல்லைங்கும் போது அவர் பண்ணது அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு சாதனை தான். அதுக்கப்புறமா அவர் அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கார். Whatever it is, twenty six years முன்னாடி அவர் வந்து எம்பியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஏழு வரைக்கும் தமிழக பாஜகவோட தலைவராக வந்து அவர் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு மூணு மாநிலங்கள், கிட்டத்தட்ட நாலு மாநிலங்கள் கவர்னர்னு சொல்லி சொல்லலாம். முதல்ல வந்து ஜார்க்கண்டோட கவர்னராக இருந்தார். அதுக்கப்புறமா தமிழிசை அவர்கள் வந்து ரிசைன் பண்ணதுக்கப்புறமா தெலுங்கானா புதுச்சேரிக்கு வந்து ஒரு இன்ட்ரீம் அடிஷ்னல் சார்ஜாக வந்து அதுக்கும் கவர்னராக இருந்திருக்கிறாரு. இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு கவர்னராக இருந்தார். ஸோ இப்போது வைஸ் பிரசிடென்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய தமிழகத்துக்கு இது ஒரு ஒரு மைல்கல் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம பார்க்குறோம், நம்மளுக்கு வந்து அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ திரும்ப தமிழ்நாட்டிலேருந்து இவர் வந்து துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. கோயின்சிடென்டலி ரெண்டுமே வந்து பாஜக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன தெளிவாக தெரியுதுன்னு சொன்னால், நம்ம பேசுகிறோம் இல்லையா, இது இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து ஒரு ஹானரரி போஸ்ட் தான். போஸ்ட் இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க வந்து அவங்க தான் சூஸ் பண்ணுறாங்க, அந்த கே அந்த பார்ட்டி தான் சூஸ் பண்ணுது. யாரை வேணால் இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து அவங்க அப்போசிஷன் பார்ட்டி சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். இப்போ எங்கே பண்ணிருக்கலாம், யூபியில் பண்ணிருக்கலாம். யூபியில் வந்து எண்பது சீட் இருக்குது, எம்பி சீட்டு, அங்கே தான் ஹிந்தி ஹார்ட்லேண்டு, அங்கே தான் ஓட்டு இருக்குதுன்னு சொன்னால் எல்லா ஆளே கிடையாது. இப்போது விபி போஸ்ட்டுக்கு வந்து யார் வேணால் சூஸ் பண்ணிருக்கலாமே. ஸோ ஆல் ஓவர் இந்தியா விட்டு அவங்க ஏன் தமிழ்நாடு சூஸ் பண்ணுறாங்கிறதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, மோடிஜி அவர்களும் இந்த தலைமை வந்து நாடை ஒரு நாடாக தான் பார்க்குது. இது வந்து ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு வித்தியாசமாக வேறுபட்டு பார்க்குற மாதிரி தெரியலங்கிறது இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ். பட் ஸ்டில் இவங்க என்ன பண்ணிகிட்டே தான் இருப்பாங்கன்னு சொன்னால், பிஜேபி தமிழ்நாட்டுக்கு எதிரின்ற மாதிரி ஒரு போர்ட்ரே பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற எடுத்துக்காட்டுகள். தமிழ்நாட்டில் எம்பியே இல்லைனாலுமே இங்கேருந்து ஒரு மினிஸ்டர் இன்சார்ஜ் கொடுக்குறாங்க, இங்கேருந்து ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறமா இப்போது வைஸ் பிரசிடென்ட் கொடுக்குறாங்கும் போது அப்போ என்ன தெரியுதுன்னு சொன்னால், இது ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்கிறதே கிடையாது. அவங்க நல்ல ஆளுங்க, ஒரு லாயலான ஆளுங்க, இல்லாட்டி திறமையான ஆளுங்க, ரொம்ப வருஷமாக இருக்கிற ஆளுங்க, எங்கே இருந்தாலுமே அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஹானர் பண்ணுறாங்கன்னு தெரியுதுன்னா, கவர்னர்லாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட கவர்னர், சண்முகநாதன்ஜி இருக்கட்டும், இல்லை எல் கணேசன்ஜியாக இருக்கட்டும், இல்லை தமிழிசை அவர்கள் இப்போ இவராக இருக்க CP Radhakrishnan அவர்களாக இருக்கட்டும், ஸோ ஏகப்பட்ட ஸ்டேட்ஸ் கவர்னர்ஸாக இருக்கட்டும், இப்போ இதாக இருக்கட்டும், இப்போ எல் முருகன் அவர்கள் வந்து தோத்தாலும் அவருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி மூலமாக மினிஸ்ட்ரி இல்லை தமிழ்நாட்டை இருக்கிற ஒருத்தருக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரி திரும்ப திரும்ப நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த செய்தியை நம்ம சேனல் ஷேர் பண்ணலாம் இந்த வீடியோட நோக்கம். நீங்களும் வந்து உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் சந்திக்கிறேன். வணக்கம்.